உலகின் மிக பழமையான நாகரிகங்கள் பலவற்றிலும் போரென்றால் எதிரிகளை வேரோடு அழிப்பதுதான் வழக்கம். அங்கே தர்மத்திற்கு இடமில்லை. ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே இன்றைய உலக நாடுகள் கூட கடைபிடிக்க தயங்கும் ஓர் போர் அறம் என்ற தர்மத்தை மிக தீவிரமாக கடைபிடித்தவர்கள் நம் சங்க கால தமிழர்கள். எதிரிக்கு கூட மரியாதை கொடுத்து தியாகத்தை மதித்த அந்த பேரறம் என்ன? வரலாற்று ஆசிரியர்களையே வியக்க வைக்கும் 3 ஆச்சரியமான விதிகள் இதோ உங்களுக்காக. விதி 1, ஆணிரை கவர்தல். சண்டையிடுவதற்கு முன் சங்கு ஊதி எச்சரிக்கை கொடுத்தனர் நம் வேந்தர்கள். எதற்காக தெரியுமா? மனிதர்களை கொல்லவா? இல்லை. போர் நடக்கும் பகுதிக்கு அருகில் இருக்கும் பசுக்களையும் ஆடு மாடுகளையும் பாதுகாப்பாக வெளியேற்ற. போரினால் ஒரு நிரபராதி கூட, ஒரு வாயில்லா ஜீவன் கூட பாதிக்கப்படக்கூடாது என்பதில் மிக உறுதியாக இருந்தனர். ஆம், எதிரியின் செல்வமானாலும் அதற்கும் உயிர் உண்டு என்று மதித்த அந்த பசு மதிப்புதான் தமிழனின் முதல் போர் அறம். விதி 2, பாதுகாக்கப்பட்டோர். இரண்டாவது விதி இன்று ஐநா சபையின் போர் விதிகளையே ஒத்துப்போகிறது. போர்க்களத்தில் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், நோயாளிகள் மற்றும் வேள்வி செய்யும் துறவிகள் ஆகியோரை எந்த காலத்திலும் தாக்கக்கூடாது. அது மாபெரும் பாவம் என மன்னர்கள் கருதினர். வீரத்தின் உச்சத்தில் இருந்த போதிலும் இந்த 5 பிரிவினரையும் பாதுகாக்கப்பட்டவர்களாக அறிவித்ததுதான் சங்க இலக்கியத்தின் தலைச்சிறந்த அறம். விதி 3, சமனுக்கே போர். வீரம் என்றால் பலசாலிகள் பலவீனமானவர்களை தாக்குவது அல்ல. வீரம் என்றால் சமமானவர்களுடன் மட்டுமே சண்டையிடுவது. எதிரி குதிரையில் இருந்தால் நாமும் குதிரையில் தான் சண்டையிட வேண்டும். கவசமில்லாத போர் வீரனை கவசம் இருந்தவன் தாக்கக்கூடாது. இதையெல்லாம் விட முக்கியம், எக்காரணம் கொண்டும் விஷம் தடவிய அம்புகளை பயன்படுத்தக்கூடாது என்று உறுதியாக இருந்தனர். இது வெறும் வீரம் அல்ல, நீதி கலந்த வீரம். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே உலகம் போரை ஒரு அழிவாக மட்டுமே பார்த்தபோது அதை ஒரு தர்மமாக, ஒரு அறிவாக நடத்தியவர்கள் நம் முன்னோர்கள். அவர்களது செழிப்பான வாழ்வும் மனித நேயமும் கலந்த வணிக அறிவும் போர் அறமும் நமக்கு வெறும் பெருமை மட்டுமல்ல, நாம் இன்று எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான வழிகாட்டியும் கூட. இந்த தர்மம் குறித்து உங்கள் கருத்து என்ன? கமெண்ட்ல பதிவிடுங்க. நன்றி.